Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. இறைவன் படைத்த நாளிதுவே, அக்களிப்போம் என்று அகமகிழ்வோம். அல்லேலூயா. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia. Alleluia, alleluia.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறை வாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினெட்டு, இறை வாக்கியங்கள் பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு முடிய. அப்பொழுது தலைவர் ஒருவர் இயேசுவிடம், நல்ல போதகரே, நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு அவரிடம், நான் நல்லவன் என ஏன் சொல்கிறீர்? கடவுள் ஒருவரை தவிர நல்லவர் எவரும் இல்லையே. உமக்கு கட்டளைகள் தெரியும் அல்லவா? விபச்சாரம் செய்யாதே, கொலை செய்யாதே, களவு செய்யாதே, பொய்ச் சான்று சொல்லாதே, உன் தாய் தந்தையை மதித்து நட என்றார். அவர், இவை அனைத்தையும் நான் இளமையிலிருந்தே கடைபிடித்து வருகிறேன் என்றார். இதை கேட்ட இயேசு அவரிடம், உமக்கு இன்னும் ஒன்று குறைபடுகிறது. உமக்குள்ள யாவற்றையும் விற்று ஏழைகளுக்கு கொடும். அப்போது விண்ணகத்தில் நீர் செல்வராய் இருப்பீர். பின்பு வந்து என்னை பின்பற்றும் என்றார். இவற்றை கேட்டு அவர் மிகவும் வருத்தமுற்றார். ஏனெனில் அவர் மிகுந்த செல்வம் உடையவராய் இருந்தார். அவர் மிகவும் வருத்தமுற்றதை பார்த்த இயேசு, செல்வர் இறையாட்சிக்கு உட்படுவது எவ்வளவு கடினம்! செல்வர் ஒருவர் இறையாட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது எளிது என்றார். இதை கேட்டவர்கள், பின் யார்தான் மீட்பு பெற முடியும் என்று கேட்டார்கள். இயேசு, மனிதரால் இயலாதவற்றை கடவுளால் செய்ய இயலும் என்றார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பாதுகாவலி புனித பிரகாசியம்மாளை நினைவு கூர்ந்து அவர் வழியாக பெற்றுக்கொண்ட எல்லா நன்மைகளுக்கும் நன்றியாக ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டினுடைய தொடக்கத்திலே இந்த திருவிழாவை நன்றியின் விழாவாக ஒப்பு கொடுத்து கொண்டாடுவது நம்முடைய பாரம்பரியமாக இருக்கின்றது, நம்முடைய நம்பிக்கையினுடைய அடையாளமாக இருக்கின்றது. எனவே அதே வழிமுறையை பின்பற்றி இந்த ஆண்டும் ஒரே குடும்பமாக பிரகாசபுரம் மக்களாக இணைந்து இந்த திருவிழாவினுடைய முதல் நாள் கொடியேற்றத்தோடு ஆரம்பித்து இந்த பத்து நாட்களும் ஆண்டவருடைய அருளை, ஆசீர்வாதத்தை நாம் நம்முடைய பாதுகாவலி புனித பிரகாசியம்மாள் வழியாக பெறுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்ற முனைப்போடு இந்த நாளை நாம் ஒப்பு கொடுத்து தொடங்கி இருக்கின்றோம். எனவே இந்த திருவிழாவினுடைய ஒவ்வொரு நாட்களுமே நமக்கு ஆசீர்வாதம் மிக்க ஒரு நாட்களாக கடவுள் நம்முடைய பாதுகாவலி வழியாக மாற்றுவதற்கு அவர் இருகரம் விரித்தவராய் காத்து கொண்டிருக்கின்றார். ஆனால் எந்த அளவுக்கு நாம் இந்த நாட்களை ஆசீர்வாதத்தின் நாட்களாக, நிறைவின் நாட்களாக நாம் மாற்றுவதற்கு தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு சிந்தனை நமது சிந்தனையாக இருக்க வேண்டும். எனவே அதற்கு வலுவூட்டுகின்ற வகையிலே ஒவ்வொரு நாளும் திருப்பலியிலும் சரி, மாலை ஆராதனையிலும் சரி, நமக்கு இறை சிந்தனையானது கொடுக்கப்படுகின்றது. நம்முடைய வாழ்வு எப்படிப்பட்ட வாழ்வாக இறைவன் எதிர்பார்க்கின்றார், புனித பிரகாசியம்மனுடைய வழியில் நின்று நாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ கடமைப்பட்டிருக்கின்றோம் என்ற சிந்தனைகளை எல்லாம் மையப்படுத்தி கூர்மைப்படுத்தி நம்முடைய வாழ்வை கடவுளுக்கு உகந்த வாழ்வாக புனித பிரகாசியம்மனுடைய வழியிலே வாழ்கின்ற பொழுது இந்த திருவிழா காலம் உண்மையிலே ஒரு அருளின் காலமாக, ஆசீர்வாதத்தின் காலமாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் ஏராளமாக இருக்கு. எனவே இன்று கொடியேற்றத்தோடு நாம் தொடங்குகிற வேளையிலே கொடி ஏற்றப்படுகின்ற பொழுது ஒரு ஜெபம் எல்லா நாளும் கேட்டிருப்போம். என்ன ஜெபம்? இந்த கொடியானது உயரே ஏற்றப்படுவது போல எங்களுடைய எண்ணங்களும் எங்களுடைய உள்ளங்களும் உம்மை நோக்கி உயர்த்தப்படுவதாகும். அது ஒரு அடையாளம். அப்ப கடவுளை நோக்கி ஒரு உயர்ந்த நிலையில் இந்த கொடியானது ஏற்றப்படுகின்றது, உயரத்தை நோக்கி ஏற்றப்படுகின்றது. அதே போல நம்முடைய எண்ணங்களும் உள்ளங்களும் அது உயர்ந்த எண்ணங்களாக உள்ளமாக இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வும் உயர்ந்த ஒரு வாழ்வாக இருக்க முடியும். இதுதான் அடிப்படையான ஒரு கொடியேற்று நிகழ்வு அல்லது கொடியேற்றம், ஏற்றப்படுகின்ற கொடி நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு படிப்பினையாக இருக்கும்.
அப்ப எல்லாருடைய வாழ்விலுமே நான் உயர்ந்த நிலைக்கு செல்ல வேண்டும், என்னுடைய வாழ்வு உயர வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கீழே தான் கிடக்கிறேன், மேலே வர முடியலை, யாராவது தூக்கி விடுவாங்களான்னு பார்த்தா முடியலை, சுற்றி இருக்க எல்லாம் குழி தோண்டி மறுபடியும் பள்ளத்தில் தான் போக்குறான். கடவுள் ஒருத்தர் தான் இருக்கிறார், எனவே அவர் என்னை கரம் பிடித்து மேலே உயர்த்துவார். அவர் எப்போ கடவுள் உயர்த்துவார்? நம்முடைய உள்ளங்கள் உயர்ந்த உள்ளமாக, நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்த எண்ணங்களாக இருக்கின்ற பொழுது, கடவுளை நோக்கி நம்முடைய உயர்ந்த எண்ணங்கள் இருக்கின்ற பொழுது உண்மையிலே நம்முடைய வாழ்வும் உயர்ந்த ஒரு வாழ்வாக அமையும் என்ற ஒரு படிப்பினையை நம்முடைய பாதுகாவலி புனித பிரகாசி அம்மாள் நமக்கு கற்றுத் தருகின்றார். இன்றைய நற்செய்தியிலே வாசிக்க கேட்டோம். இந்த பகுதியை பல நேரங்களில் வாசிக்க கேட்டிருப்போம். ஒரு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. அவருடைய எதிர்பார்ப்பு என்ன? நிலை வாழ்வு, குறையில்லாத வாழ்வு, நிறைவான வாழ்வு. இந்த வாழ்வை உரிமையாக்கி கொள்ள என்ன செய்ய வேண்டும்? அவனுக்கு தெரியும், திருச்சட்டங்களை கடைபிடித்தால், அந்த திருச்சட்டங்களின் படி நம்முடைய வாழ்க்கை வாழ்ந்தால் உண்மையிலே நாம் நிறைவான வாழ்க்கை வாழ முடியும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனால் வெறுமனே கட்டளைகளை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்கான ஒரு வாழ்வு, கட்டளைகளையும் கடந்த ஒரு வாழ்வு, கடவுளுக்கு உகந்த ஒரு வாழ்வு. கடமை உணர்வோடு இன்னைக்கு வாரம் கோயிலுக்கு வாரம், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி, கடன் திருநாள், அல்லது என்னன்னைக்கெல்லாம் கடமைப்பட்டு ஆலயத்துக்கு வர வேண்டும் என்று ஒரு கடமை நிறைவேற்றுகின்றோம், அது ஒரு நிறைவு. ஆனால் கடவுள் எதிர்பார்ப்பது அந்த கடமையும் தாண்டிய ஒரு வாழ்வு. அந்த வாழ்வு தான் நமக்கு ஒரு நிறைவை தரும் என்ற ஒரு உண்மையை இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கற்றுக் கொடுக்க விரும்புகின்றார். சின்ன வயசுலேருந்து எல்லா கட்டளையும் கடைபிடிக்கிறேன், கடைபிடித்தாலும் என்னுடைய வாழ்வு நிறைவான வாழ்வு இல்லையே அப்படின்னு ஒவ்வொன்றா இயேசுவோடு அவன் உரையாடுகின்ற பொழுது, காரணங்களை எடுத்துக்கொண்டே செல்கின்ற பொழுது இயேசு கண்டுபிடித்து விட்டார், உன்னிடம் ஒரு குறை இருக்கு. ஆண்டவரே, நான் தினம் கோயிலுக்கு வரேன், ஜெபமாலை சொல்றேன், ஆனால் நிறைவில்லையே. ஆண்டவர் இயேசு என்ன சொல்றாரு? போய் உன்னுடைய வாழ்க்கையை யோசித்து பாரு, உன்னோட பெரிய ஓட்டை இருக்கு, பெரிய குறை இருக்கிறது. அப்ப இயேசு அவனுடைய குறையை கண்டு என்ன பிடிக்க என்ன நிலையில் கண்டுபிடிக்கின்றார்? உன்னிடம் ஒரு குறை இருக்கின்றது, நீ போய் உன்னுடைய செல்வங்களை எல்லாம் விற்று இல்லாதவரோடு கொடு, ஏழைகளுக்கு கொடு, துன்பப்படுகிறவர்களுக்கு, கஷ்டப்படுகிறவர்களுக்கு, அல்லல்படுகிறவர்களுக்கு, வழியே இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு நீ உதவி செய்துவிட்டு அப்புறம் வா, உன்னுடைய வாழ்வு நிறைவான ஒரு வாழ்வாக இருக்கும். வெறுமனே கடமைகள் கடமைகள் அதை தாண்டி உன்னுடைய வாழ்வை கடவுளுக்கு உகந்த வாழ்வாக மாற்றுவதற்கு இயேசு ஒரு வழியை கற்றுக் கொடுக்கின்றார். அந்த குறையை கண்டுபிடித்து அந்த குறையை நிறைவாக்கி உன்னுடைய வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும்.
இவ்வளோ சொத்து சேர்த்து வச்சிருக்கேன், தூங்குறதுக்கு முடியலையே, மனசு இல்லையே, இவ்வளோ வசதி வாய்ப்புகளோடு இருக்கிறேன், கோயில் எல்லாம் நல்லா கோயில் கடமையெல்லாம் சிறப்பாக செய்கிறேன், ஆனால் நிறைவில்லையே. அங்கே ஒரு குறை நம்மிடம் இருப்பதை இயேசு நமக்கு எப்பொழுதும் நினைவுபடுத்தி கொண்டு என்ன குறைன்னு கண்டுபிடிக்கணும். அந்த க குறையை இந்த செல்வந்தனுக்கு, இளைஞனுக்கு ஆண்டவர் இயேசுவை கண்டுபிடித்து அதை நினைவுபடுத்துகின்றார். இந்த குறையை போய் நிவர்த்தி செஞ்சுட்டு வா, நீ நிம்மதியாக தூங்கலாம். இந்த குறையை நிவர்த்தி செய்துட்டு வா, உனக்கு நிறைவு இருக்கும் அப்படிங்கிற ஒரு படிப்பினையை சொன்ன பொழுது அந்த நபர் முக வாட்டத்தோடு செல்கின்றார். எதற்காக? ஏன்னா நிறைய சொத்து இருந்துச்சு, அதையும் கடந்து அவனோட மனம் இல்லை. என்ன மனம்? இருப்பதை இல்லாதோடு பயந்து கொள்வதற்கான மனம் இல்லை. அவங்க கடைசி வரை என்ன செய்ய முடியாது, நிறைவு இல்லாமல் தான் வாழ முடியும் என்ற ஒரு எச்சரிக்கையை ஆண்டவர் இயேசு கொடுக்கின்றார். அப்ப அந்த நபருக்கு வெளிப்படுத்திய ஒரு தெளிவு. அப்ப இப்படிப்பட்ட குறைகளோடு வாழ்கின்ற பொழுது நம்முடைய வாழ்வு பெருந்தன்மையாக இருக்கின்றோம் என்றால் நம்முடைய எண்ணங்களும் உயர்ந்த எண்ணமாக இருக்கும். பெருந்தன்மை எப்படி? நானும் நல்லா இருக்கணும், எல்லாரும் எல்லாரும் நல்லா இருக்கணும். இதுதான் பெருந்தன்மை இல்லையா? என் குடும்பமாக நான் மகிழ்ச்சியாக வாழணும், மற்றவங்களும் அவங்களுடைய குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழணும். நாங்களும் தொழில் ரீதியாக பொருளாதாரத்தில் வசதியில் முன்னேற்றத்தை காணும் நாளுக்கு நாளும் பக்கத்து வீட்டுக்காரனும் என்ன செய்யணும், அவனும் பொருளாதாரத்தில் வசதியில் முன்னேறணும், நானும் முன்னேறணும், என் அண்ணனும் முன்னேறணும், என் அண்ணன் குடும்பம் முன்னேறணும். நான் மட்டும்தான் இந்த உலகத்தில் இல்லை இந்த ஊரில் நான் மட்டும்தான் பெரிய ஆளாக இருக்கணும், எனக்கு கீழே தான் மற்றவங்களாம் இருக்கணும் அப்படின்னு நினச்சா அது பெரிய குறையாக பார்க்க முடியாது, அது பெருந்தன்மையாகவே இருக்க முடியாது. அப்போ இந்த ஒரு பெருந்த பல நிலைகளில் நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்த எண்ணமாக, பல நிலைகளில் நம்முடைய வாழ்வு உயர்ந்த வாழ்வாக அமைவதற்கு பல வழிகள் இருக்கின்றது. ஆனால் புனித பிரகாசியம்மனுடைய வழியிலே பார்க்கின்ற பொழுது இருப்பதை இல்லாதவர்களோடு பெருந்தன்மையோடு தாராளமோடு அவர் பகிர்ந்து கொண்டு வாழ்கின்ற பொழுது அந்த நிலையிலும் நம்முடைய எண்ணங்கள் கடவுளை நோக்கிய எண்ணமாக மாறுவதற்கு, நம்முடைய வாழ்வு உயர்த்தப்படுகின்ற வாழ்வு வாழ்வாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது என்ற ஒரு படிப்பினையை புனித பிரகாசியம்மாள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கின்றார், விட்டு சென்றிருக்கின்றார். அப்போ நம்மளும் அப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு வழிமுறையை விட்டு சென்ற புனித பிரகாசியம்மாளுடைய வாழ்க்கையை சற்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது நல்ல வசதியான ஒரு குடும்பத்தில் நிறைய வசதி வாய்ப்போடு இருக்கின்ற அந்த குழந்தை பருவத்தில் இருக்கின்ற பிரகாசியம்மாள் லூசியா தன்னிடம் இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை தெளிவாக வைத்திருக்கின்றார். அது யாரு இயல்பாக வந்ததா, அவருடைய பெற்றோர் அவர்களுக்கு அப்படிப்பட்ட பயிற்சியை கொடுத்தார்களா அப்படின்னு தெரியல. இருந்தாலும் கடவுளுடைய ஆசீர்வாதத்தோடு பெற்றோருடைய உருவாக்கத்தோடு இயல்பாக பெற்றுக்கொண்ட அந்த ஒரு நல்ல பண்போடு தன்னிடம் இருப்பதை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு முனைப்போடு அவர் குழந்தை பருவத்திலிருந்து செயல்பட்டு கொண்டே இருக்கின்றார். வாழ்வினுடைய ஒவ்வொரு நிலையிலும் தொடக்க காலத்தில் குழந்தை பருவம், அடுத்த கட்டமாக பார்க்கின்ற பொழுது அவருக்கு திருமணம் நிச்சயம் செய்யப்படுகின்றது.
அப்போ யார் திருமணம் செய்யப்படும் அவர்களும் பரிசு கொடுக்கின்றார். நிறைய பரிசு. நம்ம இன்னைக்கு வந்து பெண்கள் வீட்டு சார்பாக மாப்பிள்ளைக்கு சீர்வரிசை கொடுப்பது வழக்கம். அப்போ அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய சூழ்நிலையில் கணவன் யார் திருமணம் செய்ய போகின்றாரோ அவர் மணம் முடிக்கின்ற பெண்ணுக்கு பரிசு கொடுப்பது வழக்கம். ஏன்னா அப்படி படிக்க அந்த கொடுத்த பரிசுகளையெல்லாம் பார்க்கின்ற பொழுது அது ஒரு பணக்கார நப வாலிபர் அவர் கொடுக்கின்ற பரிசுகள் ஏராளமான பரிசுகள், பொருட்கள், விலையுயர்ந்த பொருட்கள். அப்போ குடும்பத்திலும் நல்ல பொருட்கள் கிடைக்கின்ற பொழுது, விலையுயர்ந்த பொருட்கள் தனக்கு கிடைக்கின்ற பொழுது அதையெல்லாம் விற்று இல்லாதவனுக்கு கொடுப்பதை என்னுடைய பழக்கமாக கொண்ட புனித பிரகாசியம்மாள் தன்னுடைய இளமை பருவத்திலும் திருமணத்தின் பொருட்டு நமக்கு பெற்றுக்கொண்ட அந்த பரிசையும் விலையுயர்ந்த பரிசுகளை எல்லாத்தையும் அவர் என்ன செய்கிறார், விற்று இல்லாதவரோடு பகிர்ந்து கொள்கின்றார். அப்போ தொடக்க காலத்தில் என்னதை பெற்றுக்கொண்டாரோ அதை வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலுமே அதை அவர் பின்பற்றுவதை, அது நிறையாக மாற்றுவதை தான் தன்னுடைய நோக்கமாக கொண்டிருந்தார் புனித பிரகாசியம்மாள். அப்போ எல்லாத்துக்கும் கொடுக்குறாரு, ஏழைகளுக்கு கொடுக்குறாரு, அவனை வேண்டாம் கல்யாணம் முடிக்க வேண்டாம் முடிவெடுக்கிறாரு, கடவுளுக்கு தான் தன்னையே அர்ப்பணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்த நிலையில் எல்லா செல்வங்களையும் ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகின்றார், பகிர்ந்தார். எனவே அதுதான் அந்த ஒரு அந்த வாலிபனுக்கு ஒரு கோபத்திற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. எனவே திருமணம் முடிக்க அவர் விரும்பவில்லை. கொடுத்த செல்வங்களை எல்லாம் விற்று மற்றவங்களுக்கு கொடுத்தாச்சு. அப்போ இந்த இரண்டு நிலையிலும் பாதிக்கப்பட்டவன் அவர் எப்படியாவது பழி வாங்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுகின்றான். அப்போ அந்த புனிதனுடைய வாழ்வு பெருந்தன்மையான ஒரு வாழ்வாக இருந்தது. குறைகள் நிறைய குறைகள் இருந்தாலும் அந்த குறைகளையெல்லாம் கடைந்த ஒரு நிறைவை கண்டு அந்த நிறைவோடு தன்னுடைய எண்ணம் உயர்ந்த எண்ணம், கடவுளை நோக்கிய எண்ணம், பெருந்தன்மையான ஒரு எண்ணம். எனவே என்னுடைய வாழ்வு கடவுளால் உயர்த்தப்படும் என்ற ஒரு நம்பிக்கை அந்த புனிதைக்கு, நமது புனிதைக்கு தெளிவாக தெரிந்தது. அந்த வருத்தமுற்று சென்ற அந்த பணக்கார இளைஞருக்கும் வாய்ப்பு கொடுக்கப்பட்டது. மனமாறி அல்லது பெருந்தன்மையாக வாழ்ந்து அல்லது இருப்பதை இல்லாதவரோடு பகிர்ந்து பெருந்தன்மையாக வாழக்கூடிய அளவுக்கு கடவுள் நம்ம எதுக்காக அவ்வளவு ஆசீர்வதிக்கின்றார்? நிறைய பேர் கஷ்டப்பட்டு போயிட்டே இருக்காங்க, கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், ஒரு சிலருக்கு நல்ல வசதி வாய்ப்புகள். அப்போ கடவுள் நம்ம ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது எவ்வளோ நம்ம உயர்த்தி இருக்கின்றார், ஆசீர்வதித்திருக்கின்றார். எதற்காக? எனது தேவைகள் நிறைவேற்றப்படணும். அதே போல் பக்கத்து வீட்டுக்காரங்க, உறவுக்காரங்க, இவங்களை யாராவது கஷ்டப்பட்டா ஒரு மருத்துவ செலவு, ஒரு கல்வி செலவு, திருமண செலவு, ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை, இவர்களுக்காக உதவி செய்வதற்கு கடவுள் நம்மை ஆசீர்வதிக்கின்றார், நம்மை உயர்த்துகின்றார் என்ற ஒரு பெருந்தன்மை நம்மிலே இருக்கின்ற பொழுது உண்மையிலே அந்த புனித பிரகாசி அம்மனுடைய வழி நின்று நாமும் நிறைவை காண்பதற்கு ஒரு வாய்ப்பு. இல்லைன்னா கடைசி வரை இப்படி வாழ்கின்றோமே, ஒன்றுமே நிறைவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே. ஆனால் நம்முடைய வாழ்வு ஒரு வசதிகளிலே உயர்த்தப்பட்டாலும் நம்முடைய எண்ணங்கள் கீழ்நோக்கி எண்ணமாக இருக்கின்ற பொழுது அந்த நிறைவு என்பது ஒரு எட்டாத தூரத்திலே இருக்கின்ற ஒன்றாக மாறிவிடுகின்றது. இன்றைய காலம் அல்லது நம்முடைய முன்னோர் காலம், ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முந்தைய காலங்கள், இப்பொழுது வாழ்ந்து வருகின்ற ஒரு காலம், இவற்றையெல்லாம் ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது பெருந்தன்மையோடு உயர்ந்த உள்ளத்தோடு தாராள மனதோடு வாழ்ந்து வருகின்ற மக்களுடைய எண்ணிக்கையும் குறைந்து கொண்டே போய்கின்றது. மக்களுடைய மனநிலையும் மழுங்கடிக்கப்பட்டு கொண்டே இருக்குது இல்லையா? முன்னாடி எல்லாருமே பெருந்தன்மையாக இருப்பாங்க, எல்லாரையுமே பெருந்தன்மையான இது நம்ம பிள்ளைகள், அவன் நம்ம சொந்தக்காரன், நம்ம ஊர்க்காரன் அப்படின்னு பெருந்தன்மையான ஒரு நிலை இருந்துச்சு. இன்னைக்கு எல்லாமே எப்படி இருந்துச்சு? சுருக்கி விட்டோம். நான் எனது குடும்பம். சின்ன பிள்ளைகள் கூட நம்ம எப்படி அப்படி தான் கற்றுக் கொடுக்குறோம். ஒரு பண்டம் கொடுப்போம், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி ஸ்நாக்ஸ் பாக்ஸ் அப்படின்னு வச்சு அனுப்புவோம். கொடுக்கும் பொழுது என்ன சொல்லி அனுப்புவோம்? யாருக்கும் கொடுக்கக்கூடாது, நீ மட்டும் சாப்பிடணும், நீ மட்டும் வீங்கணும், வேறு யாருக்கு என்ன செய்யக்கூடாது, கொடுத்துறாத. முன்னாடி அப்படியா இருந்தோம். என்ன கிடைச்சாலும் பண்டங்கள் கிடைச்சாலும் வீட்டிலேருந்து வெளியே கொண்டு வந்து எல்லாரும் நினைச்சோம், ஏ வீட்டில் சுட்டது வீட்டில் செஞ்சது அப்படின்னு சொல்ல திங்கக்கூடிய ஒரு பழக்கம் இருந்தது. இன்று வீட்டில் செஞ்சாலும் வீட்டில் சுட்டாலும் எங்கேருந்து வாங்கினாலும் நாம் மட்டும்தான் சாப்பிடணும். பெட்டி ஆளை விட பெரிய பெட்டியாக இருக்கும் டப்பா, அதில் இருக்கெல்லாம் நீ மட்டும் சாப்பிடணும், அது ஒளிச்சு ஒளிச்சு சாப்பிடணும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சுயநலத்தோடு நாம் வாழ்ந்து வருகின்றோம். இந்த உலகமும் இப்படிப்பட்ட குறுகிய மனநோடு வாழ வேண்டும் என்று நம்மை திணித்துக் கொண்டிருக்கின்றது. அத்தோடு மட்டுமல்லாமல் நாமளும் நம்முடைய தலைமுறைகளையும் அப்படிப்பட்ட குறுகிய உள்ளத்தோடு சுயநலத்தோடு நான் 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 மட்டும் போதும், நான் சாப்பிட்டா போதும், அப்பா சாப்பிட்டாலும் அம்மா சாப்பிட்டா அதான் கிடையாது, இருக்கிறது ஏன்டதா, நான் மட்டும் சாப்பிட்டா போதும், இல்லை கஷ்டமாக இருக்குது, இந்த திருவிழாக்கு துணி எடுக்க முடியாது, இல்லை யாருக்கு எடுக்க இல்லையோ எனக்கு மட்டுமாவது எடுத்து தர வேண்டும், அதனால் எப்படியாவது என்ன மற்றவங்க என்ன போனான்னு நான் மட்டும் நல்லா இருந்தேன். இந்த அடிப்படையான ஒரு தேவையற்ற ஆரோக்கியமற்ற ஒரு பண்பு நம்முடைய குடும்பத்திலே நாம் குழந்தைகளுக்கு என்ன செய்கிறோம், கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அப்போ இதெல்லாம் பற்றி யோசிக்கணும். அப்போ பெருந்தன்மை என்றால் என்ன, தாராள மனசு என்னென்ன, மக்களோடு பிறரோடு பகிர்ந்து கொள்ள வாழ்ந்து வேண்டுமே, இருப்பதை பகிர்ந்து கொள்ள வேண்டும். கூடுதலாக கடவுள் நமக்கு எதெல்லாம் அதிகமாக கொடுத்திருக்கிறாரோ, தேவைக்கு அதிகமாக கொடுத்திருக்கிறாருன்னா அடுத்த தலைமுறை சேர்த்து வைக்கல, வாழும் தலைமுறையோடு பகிர்ந்து கொள்வதற்கு இல்லாத மக்கள் எவ்வளோ இருக்காங்க. எனவே அப்படிப்பட்ட ஒரு தாராள மனதோடு நம்முடைய வாழ்வு இருந்தது என்றால் எவ்வளவுதான் நிறைகள் இருந்தாலும் எவ்வளவுதான் குறைகள் இருந்தாலும் அது நிறையாக மாறும். இல்லை குறுகிய மனநிலையோடு வாழ்கின்ற பொழுது எவ்வளவுதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் அது கடைசி வரை நிறைவற்ற ஒரு குறையாகத்தான் நம்மை ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். எல்லாம் இருந்து என்ன பயன்? எல்லா வசதிகளும் தூக்கம் வராது, எல்லா வசதிகளும் வந்து நிம்மதி இருக்காது, எல்லா வசதிகளும் வந்து கடைசியில் உடல் நோய்கள் தான் அதிகமாக இருக்கும், மனநோய்கள் தான் அதிகமாக இருக்கும் ஒழிய நிறை என்பது பெரிய ஒரு கேள்விக்குறை குறை ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நிம்மதி என்பது ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கும். அப்போ இந்த பிரகாசியமாக எல்லாத்தையும் ஒதுக்கியாச்சு. எனக்கு தேவை, ஆ இது இவனுக்கு தேவை, மீதியெல்லாம் எனக்கு தேவையாச்சு, மற்றவங்களுக்கு கொடுக்கலாம், இல்லாதவங்களுக்கு கொடுக்கலாம். பார்க்குறாங்க அங்கே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க இல்லாமல், இங்கே ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அப்போ அவங்களுக்கு இல்லாதவர்களோடு பகிர்ந்து கொடுக்கின்ற பொழுது அதுதான் வாழ்வினுடைய உயர்ந்த நிலையாக, வாழ்வை உயர்த்துவதற்கும் வாழ்க்கையை கடவுளோடு கடவுளை நோக்கி உயர்த்துவதற்கும் கடவுளால் நம்முடைய கரம் அவர் நம்ம பிடிச்சு தூக்குறோம் அப்படிப்பட்ட நிலைக்கும் இதுதான் காரணம் அப்படிங்கிறத புனித பிரகாசியம்மாள் தெளிவாக தெரிந்தார். இன்னைக்கு பார்க்குறோம், எதில் நிறைவு? பெற வேண்டும் பெற வேண்டும் அதில் நிறைவா? இல்லை பகிர்ந்து கொள்ள வேண்டும் அதில் நிறைவா? பெற வேண்டும், எல்லாத்தையும் அபகரிக்கணும், பக்கத்து வீட்டுக்காரன் அரடியும் அபகரிக்கணும், இந்த ஊரில் எல்லா இடத்தையும் அபகரிக்கணும், அதை வாங்கணும், அரசு எது இலவசம் கொடுத்து அதையும் வாங்கணும், இப்படி எல்லாத்தையும் வாங்கணும் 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 பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு மனநிலை அதிலே தருகின்ற நிறைவு இது ஒரு புறம் இருக்கு. இல்லை இருக்கிறது எல்லாத்தோடும் பகிர்ந்து கொள்வோம் அப்படி ஒரு நிறைவு, அப்படிப்பட்ட மனநிறைவு இருக்கு. இதுல எது நிறைவு தரும்? தருவதிலா பெறுவதிலா? கொடுப்பதிலா இல்லை பெறுவதிலா? கொடுப்பு இல்லை தெரியுமில்ல. அதனால தெரிந்தும் இதுதான் வழி அப்படின்னு நம்ம தெரிந்தும் அவன் இப்படிதான் போனான். இயேசுட்ட போய் கேட்குறான், எல்லாம் தெரியும் இருந்தாலும் மனசு இல்லை. நமக்கும் தெரியுது, எல்லாம் தெரிகிறது, இருந்தாலும் மனசு இல்லாமல் இருக்கின்ற பொழுது வாழ்க்கை கடைசி வரை அப்படிதான் இருக்கும். அந்த அந்த இளைஞன் வருத்தமுற்று போனான். ஆனால் அவன் முயற்சி எடுக்கலை. நமக்கு இது செட் ஆகாது, இது பிடிக்காது, இது ஒவ்வாது அப்படின்னு அவன் செஞ்சிட்டான், ஒதுங்கி போய் விட்டான். ஆனால் கடைசி வரை அவனுக்கு நிறைவு இல்லாமல் தான் இருக்கும். அப்போ எப்பொழுது நம்ம அடுத்த கட்டமாக முயற்சி எடுக்கின்றப்போ நம்முடைய வாழ்க்கையில் நிறைவு இருக்கும். எனவே பெருந்தன்மையோடு தாராள மனதோடு இருப்பது எதுவாக இருந்தாலும் பிறரோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற முயற்சி எடுக்கின்ற பொழுது நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்த எண்ணமாக இருக்கின்றது. நம்முடைய வாழ்வும் கடவுளை நோக்கிய ஒரு வாழ்வாக இருக்கின்றது. கடவுள் கரம் பிடிப்பார், நம்மை மேல் நோக்கி உயர்த்துவார். எவ்வளவுதான் பள்ளத்தில் நடந்தாலும் கடவுள் நினைச்சாரு, ஒரு காலம் வருகின்ற பொழுது உயர்த்தி நம்மை உயரத்தில் வைப்பார். நம்ம அமுக்கி குலுக்கி சரிகின்ற அளவுக்கு கடவுள் தருகின்ற ஆசீர்வாதம் இருக்கும். ஐயோ பாதாளத்தில் விடப்பட மாட்டாய், மாறாக உன்னை நல்ல கோபுரத்தில் கொண்டு வைப்பேன் அப்படின்னு கடவுள் நம்மை உயர்த்தி கொண்டே இருப்பார். பிரகாசியம்மாள் இன்னைக்கு உயர்த்தி இருக்கின்றார். எந்த அளவுக்கு ஒரு புனித என்ற நிலைக்கு உயர்த்திருக்கின்றார். எனவே இன்னைக்கு எல்லா ஆசீர்வாதங்களையும் பெற பெற்றுத்தரக்கூடிய ஒரு பரிந்துரைக்கின்ற ஒரு பாக்கியத்தை அந்த புனிதைக்கு கொடுத்திருக்கிறார். அப்போ கடவுளை நோக்கிய வாழ்வு, கடவுளோடு இணைந்த ஒரு வாழ்வு, இதுதான் உயர்ந்த உள்ளமாக இருக்க முடியும் என்பதை நம்முடைய பாதுகாவலினுடைய வழி நின்று நாமும் கற்றுக்கொண்டு இந்த திருவிழா காலம் முழுவதுமே ஆண்டவரை நோக்கிய நம்முடைய எண்ணங்கள் உயர்ந்த எண்ணமாக, மற்றவர்களையும் பெருந்தன்மையோடு பார்க்கின்ற உயர்ந்த உள்ளமாக இருந்து சிறப்பாக ஆசீர்வாதத்தை பெறுகின்ற நாட்களாக மாற்ற அருள் வேண்டிய இந்த திருப்பலியிலே நாம் தொடர்ந்து மன்றாடுவோம்.
இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி.
இயேசுக்கே இயேசுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
பிரகாசியமாளே, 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 பிரகாசியமாளே.
எங்களுக்காக வேண்டிக்
மாளே பிரகாசியமாளே, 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 பிரகாசியமாளே.